பெரிய பாக்கியத்திற்காகவும் சிலாக்கியத்திற்காகவும் தேவாதி தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நேரத்திலும் தேவ சமூகத்திலே சற்று கண்களை மூடி ஒரு விசையாய் எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். இனிமேலும் வருகிற நாட்களையும் காலங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய கரத்திற்குள்ளாய் எங்களை முழுமையாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களுடைய வாழ்விலே அப்பா மேலான காரியங்களை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை நேரத்திலும் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் நல்லவர். Sangitham15 அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்திலே வேதம் சொல்லுகின்ற பொழுது, கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்கிற ஒரு கேள்வியை இங்கே தாவீது சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எப்படியான ஜனங்கள், எப்படி இந்த பூமியிலே நடக்கக்கூடியவர்கள் தேவனுடைய கூடாரத்திலே தங்குவார்கள், அங்கே வாசம் பண்ணுவார்கள் என்று வேதம் சொல்லுகின்ற பொழுது, முதலாவது உத்தமனாய் நடந்து, இரண்டாம் வசனம், உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். உத்தம இருதயத்தோடு உண்மையான பாதையிலே நடக்கக்கூடியவர்கள், மனதார தன்னுடைய மனசாட்சியின்படியாக சத்தியத்தை பேசுகிறவர்கள் தேவனுடைய கூடாரத்தில் அவர்கள் தங்குவார்கள், அங்கே வாசமாய் இருப்பார்கள். அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் என்று மூன்றாம் வசனத்திலே நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவன் தன்னுடைய நாவினால் புறம் கூறாமலும் ஒரு மனிதனுக்கு பின்பாக அவனை காண்கிற பொழுது ஒரு மாதிரியாகவும் அவனை காணாத பொழுது மற்றொரு விதமாகவும் அவன் நிச்சயமாக என்ன செய்ய மாட்டான், பேசவே மாட்டான். அதுபோல தன்னுடைய தோழனுக்கு அவன் எந்த நிலையிலும் தீங்கு நினைக்காமல் அவன் தன்னுடைய அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை, அவர்களுடைய மனதை காயப்படுத்தும்படியான தன்னுடைய பக்கத்து வீட்டிலே வசிக்கக்கூடியவர்களுடைய இருதயம் காயப்படும்படியாக, அவர்கள் துக்கப்படும்படியாக, வேதனைப்படும்படியான ஒரு வார்த்தையை அவன் நிச்சயமாக பேசாதவனாக இருப்பான்.
நான்காம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்வானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் என்று நான்காம் வசனத்திலே நாம பார்க்கிறோம். ஆகாதவர்கள் அவர்களுடைய பார்வைக்கு தீழ்வானவர்கள், அவர்கள் தாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களோடு அவன் நிச்சயமாக சேரவே மாட்டான். அதுபோல கர்த்தருக்கு பயந்தவர்களையோ, கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பிரியமான பாதையிலே நடக்கக்கூடியவர்களை அவன் கனம் பண்ணக்கூடியவனாக இருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. இப்படியாக தேவனுடைய கூடாரத்திலே தங்கக்கூடிய ஒருவன் நிச்சயமாக கர்த்தருக்கு பயந்தவர்களை அவன் கனம் பண்ணுகிறவனாக இருப்பான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருப்பான். தான் செய்யக்கூடிய காரியத்திலே தனக்கு நஷ்டம் வந்தாலும் கூட அவன் அந்த உண்மையிலே சத்தியத்திலே இருந்து அவன் தவறாமல் அவன் அதை நேர்மையாக செய்யக்கூடியவனாக நிச்சயமாக இருப்பான் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். கடைசியாக ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடுக்காமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் தெளிவாக சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படியாக தன்னுடைய வாயின் வார்த்தைகள் மூலமாக, தாம் செய்யக்கூடிய வேலை காரியங்களின் மூலமாக, தன்னுடைய தொழில்களிலே உண்மையோடு உத்தமத்தோடு இருப்பதினால, மனசாட்சியின்படி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல தேவனுக்கு முன்பாக பயந்து நடப்பதினால, தேவனுக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களை கனம் பண்ணுகிறதின் நிமித்தமாக தன்னுடைய பக்கத்து வீடுகளிலே வசிக்கக்கூடியவர்களுக்கு விரோதமாக எந்த ஒரு வார்த்தைகளையும் அவர்களுடைய இருதயத்தை காயப்படுத்தும்படியாக கஷ்டப்படுத்தும்படியாக எந்த ஒரு நிந்தைகளை ஏறெடுக்காதவனாகவும், ஆமேன், தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடுக்காதவனாகவும், குற்றமில்லாதவனுக்கு விரோதமாக பரிதானம் வாங்காமலும், லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு சிறுமையானவர்களுக்கு எதிராக அநேக காரியங்களை செய்யக்கூடியதை நாம் இந்த பூமியிலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு ஐஸ்வர்யவானுக்கும் ஒரு சிறுமையானவனுக்கும் ஒரு பிரச்சனை வருமேயானால் அங்கே சிறுமையானவன் ஒடுக்கப்படக்கூடியதை நாம் இங்கே பார்க்கிறோம். அவனை குற்றவாளியாக்கக்கூடியதை நாம் இந்த பூமியிலே அநேக காரியங்களிலே நாம் பார்த்திருப்போம். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவனுடைய சமூகத்திலே அவருடைய கூடாரத்திலே இடம் இல்லை என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். அவர்களுக்கு தேவனிடத்திலே அவர்களுக்குண்டான ஸ்தானமானது இல்லாமல் போய்விடும். இந்த பூமியிலே சில நேரங்கள் அவர்களுடைய அந்த ஐஸ்வர்யம் அவர்களுக்கு அதிகமாக இருப்பதினால் அதை வைத்துக்கொண்டு சிறுமையானவர்களை அவர்கள் எளிதாக ஒடுக்கி விடுகிறார்கள். ஆனால் தேவ ராஜ்யத்திலே அது கூடாமல் போகும் என்பதிலே நாம் நினைவுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, லஞ்சத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது அது நன்மையாக இருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. செய்யக்கூடிய வேலைகளுக்கு தக்கதான அவர்கள் அந்த கூலியை பெற்றுக்கொண்டாலும் கூட இன்னும் தங்களுடைய பேராசையின் நிமித்தமாக லஞ்சமாக பணங்களை பெற்றுக்கொள்வதும் அல்லது பொருட்களை பெற்றுக்கொள்வதுமாக இருக்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியமாக இருக்கிறது. இது தேவனுடைய ராஜ்யத்திலே நிலை நிற்பதற்கு அது நமக்கு ஒரு தடையாக வந்து சேரும் என்பதிலே நாம் நினைவுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். சிறுமைப்பட்டவர்களாக இருந்தாலும், நாம் ஏழையாக இருந்தாலும், எளிமையானவர்களாக இருந்தாலும் தேவனுக்கு பிரியமான இந்த பாதைகளிலே நடக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போமேயானால் நிச்சயமாக நாம் அசைக்கப்படுவதில்லை என்பதிலே நினைவுள்ளவர்களாக இந்த நாளிலும் நாம் காணப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த Sangitham15 இந்த வார்த்தையின்படியாக உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் வாசித்த இந்த சங்கீதத்தின் 15ஆம் சங்கீதத்தின் இந்த வேத வார்த்தையின்படியாக ஆண்டவரே நாங்கள் நடக்கும்படியான நல்ல ஞானத்தை கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமான வழிகளிலே நடக்க நாங்கள் ஆண்டவரே எங்களை அப்பா ஸ்தோத்திரம் அதற்கு தகுதிப்படுத்திக் கொள்ளத்தக்கதான கிருபைகளை ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தாரோடு சேர்ந்து பத்தோடு பதினொன்றாக அவர்களோடு கலந்து ஆண்டவரே அவர்கள் இப்படி செய்கிறார்களே, இப்படி பேசுகிறார்களே, இப்படி நடக்கிறார்களே என்று நாங்களும் ஸ்தோத்திரம் அதன்படி நடக்காமல் கர்த்தாவே உமக்கு பிரியமான வழிகளிலே நடக்க ஆண்டவரே நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்பட தக்கதான ஆண்டவரே பரிசுத்த பாதையிலே நாங்கள் நடக்கும்படியான கிருபைகளை நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நாளிலும் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் உண்டாகட்டும். உமக்கு பிரியமாய் ஆண்டவரே நாங்கள் நடந்து ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியான அநேக காரியங்களை செய்ய எங்களுக்கு பெலனை தாரும். கர்த்தாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் போகிற வருகிற பாதைகள் எல்லாம் நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய சித்தம் உண்டாவதாக. எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.